வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் vijay திருச்சியில தான் மாநாடு நடத்த போறாரு. மதுரையிலன்னு சொன்னாங்க, அது இல்ல, திருச்சியில தான் மாநாடு, அதுவும் திருச்சியில குறிப்பிட்ட இந்த இடத்துல தான் மாநாடு அப்படின்னு மாநாட்டுக்காக அவர்கள் வந்து இந்த அரசியல் மாநாடு, அவருடைய அரசியல் மாநாட்டில் அவருடைய கொள்கை என்ன, அவருடைய கொடி என்ன, அவருடைய சின்னம் என்ன அப்படின்லாம் நிறைய விஷயத்த வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து ரிவீல் பண்ண போறாரு, அதை சொல்ல போறாரு. அதற்கான முன்னேற்பாடுகளை vijay தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. அரசியல் வேலையில தான் பிஸியா இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி விஷயங்களை. ஆனால் வந்து திருச்சியில தான் மாநாடு, எல்லாரும் மதுரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம தான் திருச்சின்னு சொல்லியிருந்தோம். அது முன்னாடி ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நீங்க பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனை கீழே போடுறேன். ஸோ ஏன் திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னா, திருச்சியில அதுவும் குறிப்பா இவங்க வந்து நிறைய இடங்கள்ல மாநாட்டுக்காக இடம் தேடினாங்க. நிறைய இடங்களுக்கு எங்களுக்கு இந்த இடத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இடங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஒரு தனியாருக்கு சொந்தமா இருக்குது, அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான இடமா இருக்கு. அங்க வந்து முட்டுக்கட்டைகள் நிறைய போடப்படுது. இது இடம் கொடுக்கக்கூடாது, நிறைய கிரௌடு வராம இருக்கணும், இதற்கு என்னென்னலாம் வழி இருக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தடைகள் எல்லாம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? பார்த்து பார்த்து பொறுத்து போய் என்ன பண்ணிட்டாங்க இப்போ அப்படின்னா, கண்டோன்மெண்ட் திருச்சி பொன்மலை அந்த அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரியா, அதுல நிறைய அரசியல் மாநாடுகள் நிறைய கூட்டங்கள் நடந்திருக்கு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட அந்த இடத்துல வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. பல அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த இடத்துல கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த இடத்தை இவங்க தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, அது வந்து இவங்க எதிர்பார்க்கிற அளவு கூட்டத்தை சேர்க்கிற ஒரு பிரைம் பாயிண்ட் ஆயிடும். திருச்சி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் கன்னியாகுமரியில இருந்து வரவங்களுக்கும் திருச்சி சென்டர் பாயிண்டா மாறிடும், சென்னையில இருந்து போறவங்களுக்கும் திருச்சி வந்து சென்டர் பாயிண்டா மாறிடும். திருச்சி வந்து திருச்சியில இருந்துட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை தொடங்கணும்னா திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம சொல்றதுல அப்படி ஒரு பழமொழிலாம் சொல்லிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி திருச்சி வந்து நமக்கு ஒரு பெரிய திருப்பத்தை கொடுக்குற ஒரு இடமா மாறும்னு சொல்லி vijay vijay தரப்பு மக்கள் வந்து நம்புறாங்க, அவர் ரசிகர்கள் நம்புறாங்க, அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள்னு சொல்ல முடியாது போல இருக்கு, ஏன்னா அரசியல் கட்சி மாட்டா தொண்டரா மாறிடுவாங்கல்ல. ஸோ அதனால அது வந்து திருச்சியை வந்து ரொம்ப மையப்படுத்தி அடிக்கடி நம்ம அந்த அவருடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து போய் இடத்த வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த இடம் சரியா வரும் அப்படின்னு. ஆனா அதுல என்னன்னா ஒரு அதுல இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிறதா அவங்க நினைக்கிறது என்னன்னா, இது மாநில அரசாங்கம் இந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு தடை போட முடியாது, இல்ல அது தனியாருக்கு சொந்தமான இடம்னா அரசாங்கம் எதுவும் ப்ரெஷர் போட்டு பிரச்சனை பண்ணி அந்த இடத்த தர முடியாதுன்னு தவிர்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க ரயில்வேக்கு சொந்தமான இடம், மத்திய அரசுக்கு சொந்தமான இடம், ஒன்றிய அரசுக்கு சொந்தமான இடம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பாஜகவுக்கு பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கிற இடம் அப்படி கூட வச்சுக்கலாம் நம்ம. அதுவும் இன்னும் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா நம்ம மரியாதைக்குரிய விஸ்வகுரு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நெருக்கமா அவருடைய கட்டுப்பாட்டுல அவருடைய கண்காணிப்புல இருக்கிற இடம் அப்படி வச்சுக்கலாம். அப்ப மோடி அவர்கள்கிட்ட தான் போய் மாநாட்டுக்கு இடத்துக்கு நீங்க இடம் கொடுங்க, மாநாடு நடத்த இடம் கொடுங்கன்னு சொல்லி vijay தரப்பு கேட்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
அப்ப பாஜக சொல்படிதான் அவர் நடக்கிறாரா அப்படின்ற கேள்விக்கு நான் வரலங்க. நீங்களா முடிவு பண்ணிட்டு அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஆனா அவங்க ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கும்போது ஈஸியா நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா இப்ப வந்து இவரை ஆட்டு வைப்பது, இவருக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுக்கறது, இவரை வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறது, இவரை வைத்து குளிர்காயணும்னு நினைக்கிறது பாஜகன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இவருடைய மூவ்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? இப்பவும் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற பல இடங்கள் இல்லைன்னா மான இங்க லோக்கல்ல யாராவது இடம் வச்சு அவ்வளவு பெரிய இடம் வச்சிருக்காங்கன்னா அந்த இடங்கள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப சமீபத்துல கூட சேலம் பக்கத்துல இந்த ஆத்தூர் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பைபாஸ் ஒட்டி ஒரு பெரிய இடம் பார்த்துருக்காங்க. அந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து மாநாடு போட்ட இடம். ஸோ நம்ம கூட முன்னாடி சொல்லியிருந்தோம். அப்புறம் திருச்சியில இன்னும் சில இடங்கள் பார்த்தாங்க. திமுக இளைஞரணி நடத்தின இடத்த கூட பார்த்தாங்க, மாநாடு நடத்தின இடத்த கூட பார்த்தாங்க. அந்த இடமெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகவே இல்லை. அதுக்கு என்ன ரீசன்னா மாநில அரசினுடைய ஒரு அழுத்தம் இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா அது தனியாருக்கு சொந்தமான இடம், அந்த இடத்த கொடுத்துட்டா அவங்களுக்கு அரசால் சிக்கல் வரும் அப்படின்ற பயமும் ஒரு பக்கம் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி, அது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம்னா யாரும் எதுவும் பண்ணவே முடியாது. இப்ப இவங்க வந்து போலீஸ் பந்தோபஸ்து தான் கொடுக்கணும். இப்ப காவல்துறை பந்தோபஸ்தை கொடுக்கும்போது அதுல இவங்க என்ன மிஞ்சி போனா குழப்பம் பண்ணுவாங்கன்னா, இப்போ முழுக்க முழுக்க வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ற ஒரு யாருக்கும் அவங்க காவலர்கள் அதிகமாக கொடுக்காம சொதப்பும் போது கூட்டம் ரொம்ப நெரிசல் வந்ததுன்னா அங்க வந்து அசம்பாவிதங்களோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களோ இல்லை சரியா திட்டமிடுதல் இல்லாம போனாலோ அது மொத்தமும் மாநில அரசு மேல பழிய போட்டுருவாங்க. கூட்டம் கம்மியா வந்தா கூட அதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இதனால தான் வரல, இதனால தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது நடத்தலாமா அப்படின்னு ஆஹ் யோசிப்பாங்கன்னு ஒரு தாரார் பேசுவாங்க. அப்படி யாருக்கும் இடம் கொடுக்காம அவங்க இடத்துக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்கன்னா காவல்துறையை அனுமதி கொடுத்துட்டு காவல்துறை வந்து முழுக்க பந்தோபஸ்து கொடுத்துட்டாங்கன்னா எந்த தொல்லையும் கிடையாது. யாரும் யாருடைய வளர்ச்சியோ யாருடைய செல்வாக்கையோ குறைக்கவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள், அதுவும் தொண்டர்கள் இல்லைன்னா வந்து அரசியல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா இருந்தாலும் புதியவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது அவர்களை ஏற்றுக்கொண்டால் அந்த விஷயத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. காட்டாற்று வெள்ளம் மாதிரி அதை போய் எப்படி அணை போட்டு தடுக்க முடியும்? ஸோ அதனால அது நிச்சயமாக தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டாலும் அது நடக்க வாய்ப்பு இல்லை. ஆக இவர் கரெக்ட் ஆயிட்டாரு, திருச்சியில தான் மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்காருன்ற விஷயம் இப்போ அவங்க அதிகாரப்பூர்வம் அறிவிக்கலனாலும் தொடர்ச்சியாக ஆஹ் அவர் ஆனந்த் அவர்கள், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் போய் அங்கே விசிட் பண்ணி கடிதம் கொடுத்து இந்த இடம் தேதி குறிப்பிடாம கொடுத்துட்டதுனால தேதி குறிப்பிட்டு கொடுங்க, நாங்க பர்மிஷன் தரோன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதே அநேகமா செப்டம்பர் மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மீட்டிங் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி அது திட்டம் வைத்ததா சொல்றாங்க. எவ்வளவு தூரம் அது வந்து சரி சாத்தியம்னு தெரியல. ஆனா செப்டம்பர் பதினஞ்சு அப்படின்றதுல ஒரு முக்கியமான ஒரு நாள் அது செப்டம்பர் பதினஞ்சு, அது தலைவர்களுடைய பிறந்த நாள் அங்கே வருது. ஸோ அந்த தேதியில வந்து வைத்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனா இருபத்தஞ்சு அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப அவரோட நல்ல அவருடைய தொண்டர்களாக, ரசிகர்களாக, தீவிர ரசிகர்களாக நெருக்கமா இருக்கிற நட்பு வட்டாரங்கள்ல பேசும்போது கிடைச்ச விஷயம், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எது எப்படினாலும் செப்டம்பர் மாசம் ஒரு பெரிய பிரளயத்தை உருவாக்கி நான் வந்து தனக்கான ஒரு இடத்தை, நான் இப்படி இருக்கேன், இந்த அந்தஸ்தில் இருக்கேன், இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி விஜய் முயற்சி எடுக்கிறாரு. இந்த முயற்சி எந்த அளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்குது, எந்த அளவுக்கு கை கொடுக்குது, எந்தெந்த கட்சிகளுடைய ஆதரவை அவர் சம்பாதிக்கிறாரு, எந்தெந்த கட்சிகளுடைய எதிர்ப்பை நேரடியாக அவர் சம்பாதிக்கிறார் அப்படின்றதெல்லாம் இந்த மாநாட்டினுடைய முடிவுல தான் தெரியும். மாநாடு தொடங்கி வெற்றிகரமாக லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடிட்டாங்கன்னு சொன்னாலே விஜய் அவர்களுக்கு முதல் கட்ட வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய கொள்கைகள் வந்து மக்கள் நலன் சார்ந்து இருந்துச்சுன்னா இரண்டாம் கட்ட வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிகளை தொடர்ந்து இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் வந்து தனியா களம் காண்கிறாரா, இல்லைன்னா யாராவது கூட்டணியோட போறாரா அப்படின்னு. தனியா களம் கண்டால் அவர் அரசியல் அங்கீகாரம் பெறுவதில் சிக்கல் இருக்கு. ஸோ அவர் தனியா களம் காணுவாரான்றது. தனியா களம் கண்டால் ஒரு பிளஸ் இருக்கும். என்ன பிளஸ் இருக்கும் அப்படின்னா, அவர் எவ்வளவு செல்வாக்கு இந்த மக்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா விஜயகாந்த் அப்படிதான் முதல் தேர்தல் யார்கிட்டையும் எந்த கூட்டணியும் வைக்கல, தனியா நின்னார். நான் யாருன்னு ப்ரூவ் பண்றேன்னு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஆட்களை போட்டாரு, தனியா நின்னாரு. அவர் வந்து ஜெயிச்சு வந்தார். எந்த தொகுதியில அவர் தோத்துருவார்னு நினைச்சாங்களோ அந்த மக்களாலேயே அவர் வந்து வெற்றி வாய்ப்பு பெற்று வந்து தான் வந்து ஒரு அரசியல் அடுத்த சக்தியாக தன்னை ப்ரூவ் பண்ணிட்டு வந்தாரு. அடுத்த இரண்டாவது தேர்தலில் அவர் எதிர்க்கட்சி தலைவராக உட்காந்துட்டாரு. காரணம் என்னன்னா, முதல் தேர்தலில் அவருடைய செல்வாக்கை நிரூபிச்சதுனால அவருக்கு அழைப்புகள் எல்லா மட்டத்துல இருந்தும் வந்துச்சு. அதை அழகாக அவர் கிளவரா தக்க வச்சுக்கிட்டாரு. நாற்பத்தோரு சீட்டு வாங்கினாரு, இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களை ஜெயிச்சாரு, எதிர்கட்சி தலைவராகவே உட்கார்ந்தார். விஜய் விஜயகாந்த் வழியை பின்பற்றி வர்றதுனால இவர் வந்து இருபத்தி ஆறு தேர்தலை கூட்டணி அமைத்து நிப்பாரா, இல்ல தனித்தா தனியா நிப்பாரா? தனியா நின்று நம்ம ப்ரூவ் பண்ணி மறுபடியும் அடுத்த தேர்தல் வரைக்கும் காத்துக்கிறதுக்கு பதிலாக ஒரு பலமான கூட்டணியை நம்ம உருவாக்கிட்டு இருபத்தாறுலேயே நேரடியா வரலாமே அப்படின்னு அவருக்கு ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை. என்ன பண்றாருன்றதை பார்ப்போம். இப்ப முதல்ல மாநாடு தான். மாநாட்டுக்கான இடம் திருச்சியிலன்றாங்க, மாநாடு தேதி இருபத்தஞ்சுன்றாங்க அல்லது பதினஞ்சுன்றாங்க. ஸோ செப்டம்பர் மாசம் ஒரு பரபரப்பினுடைய மாசமாக இந்த தமிழ்நாடு இருக்கும். தமிழ்நாடை உற்று நோக்குகிற மற்ற மாநிலங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா ஒன்றியத்தில் ஆளுகிற பாஜக இந்த விஷயத்தை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.